வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, யார் உன்னிடம் பேச வேண்டுமோ அவரை மனதில் நினைத்து கொண்டு ஒரு முறை அவரை பெயரை சொல்லிவிட்டு இப்பதிவை முழுமையாக கேள் தங்கமே. உனக்கு ஒரு ஆச்சரியம் கலந்த அதிசயம் நடக்கப் போகின்றது. என் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்து கேட்டால் நிச்சயமாக நீ கேட்டதை நான் தருவேன். அவ்வாறு இப்பதிவை நீ முழுமையாக கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் அவரை பற்றிய ஒரு குறுஞ்செய்தி அல்லது அவரிடமிருந்து ஒரு அழைப்பு என ஏதாவது அவரை பற்றிய நினைவூட்டலான ஒரு செய்தி உனக்கு வரப்போகின்றது. நீண்ட நாட்களாக அவருக்காக நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். என்னிடம் பேச வேண்டும், இப்பொழுதெல்லாம் எனக்கான நேரம் ஒதுக்குவதில்லை, சரியாக பேசுவதில்லை என்று மனதிற்குள் பல கஷ்டங்கள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றன. என்னிடம் எப்பொழுது வேண்டும் பொழுதும் அவரை பற்றி மட்டுமே வேண்டுகின்றாய். அவர் நன்றாக இருக்க வேண்டும், விரைவில் நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒன்றாக வாழ வேண்டும், எப்பொழுதும் அவர் என்னை நினைத்திருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் அவருடைய நினைவுகளும் அவருடைய விஷயங்கள் மட்டுமே உன்னுடைய மனதிற்குள் புதைந்து கொண்டிருக்கின்றது. நீ உன்னை பற்றி வேண்டியதை விட அவரை பற்றிய வேண்டுதல்களே அதிகம் இருக்கின்றது. அவரை எந்த அளவுக்கு உனக்கு பிடிக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் இப்பொழுது சிறிது தள்ளி நிற்க வேண்டிய சூழல். ஆனால் அப்படி எதுவும் இல்லை என்று அவரே உன்னை அழைத்து உனக்கான விளக்கம் கொடுப்பார். உன்னிடம் பேச முடியாமல் போனதற்கான காரணத்தையும் தெரிவிப்பார். உன் மனம் ஏற்க மறுத்தாலும் அவர் இப்பொழுது பேசிவிட்டார் என்ற சந்தோஷம் உனக்குள் இருக்கும். என் அன்பு பிள்ளையே, நீயும் உன்னுடைய துணையும் கடவுளால் இணைக்கப்பட்டவர்கள். யார் உங்களை பிரிக்க நினைத்தாலும் உன் அப்பா முருகன் நிச்சயம் உங்கள் இருவரையும் ஒன்றாக சேர்த்து இணைத்து வாழ வைப்பேன். யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீ உன்னவரை விட்டு கொடுக்காமல் இரு, அதுவே போதும். நீ அவர் மீது கொண்ட அன்பும் அவர் உன் மீது கொண்டுள்ள அன்பும் உன்னதமானது, புனிதமானது. நிச்சயம் அதை தோற்க நான் விடமாட்டேன். உங்கள் இருவரையும் ஒன்றாக சேர்த்து நன்றாக வாழ வைப்பேன். நீ அதை பற்றியும் கவலை இல்லாமல் நிம்மதியாக இரு. உனக்கானவர் உன்னிடத்தில் நிச்சயமாக உன் அப்பா நான் ஒப்படைப்பேன். அவர் உன் மனதில் எவ்வளவு ஆழமாக பதிந்திருக்கின்றார் என்று எனக்கு நன்றாக தெரியும். அவருடைய மனதில் நீ எந்த அளவுக்கு இருக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். அதனால்தான் உங்கள் இருவரையும் நிச்சயமாக நான் சேர்த்து வைப்பேன் என்று கூறினேன். கவலை இல்லாமல் நிம்மதியாக இரு தங்கமே. நிம்மதியாக உறக்கம் கொள், நிம்மதியாக உணவு உண்ணு. எதற்காகவும் வருத்தப்படாதே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.